Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கவங்களே கொஞ்சம் வந்து எடப்பாடி பழனிசாமியை அதிர்ச்சி உட்காண்டாக்கிட்டாங்க. செங்கோட்டையன், வேலுமணி போன்ற ஆட்கள்லாம் சசிகலா பக்கம் போகிறதா வந்து ஒரு தகவல் கசிஞ்சிட்டு தான் இருக்காங்க. பட் வந்து இது உறுதியான தகவல் இல்லாட்டியும் செங்கோட்டையனை பெரிய லெவலில் எங்கேயும் பார்க்க முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து வெறுப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக தான் இருக்குது. அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை வந்து மோதல்ன்ற மாதிரி அண்ணாமலை ஒரு விஷயத்தையே தூக்கி போட்டது. ஸோ அதிமுகவில் இந்த வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் மோதல்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா பரபரப்பாக சொன்னார். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய லெவலில் வந்து வேரோட தூக்குறதுக்கு சசிகலாவை டெல்லி மேடம் பச்சை கொடி காட்டிருச்சு. அதுதான் அந்த கொடநாடு விஷயம். எடப்பாடி பழனிசாமியை ஓபிஎஸ் மிகப்பெரிய லெவலில் எதிர்த்தார். பட் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்னால் ஜெயிக்க முடியல. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நிலமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைவார்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. பட் பாஜகவில் இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. பாஜகவில் இணைஞ்சால் அவர் தெரியும், இருக்கிற தொண்டன் கூட ஓடி போயிடுவான்னு சொல்லிட்டு. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்டான பர்சன், செங்கோட்டையன், ஸோ இந்த மாதிரி ஆட்கள் பார்த்திங்கன்னா அதிமுகவில் ஒரு அமைதியான ரூபம் கொண்ட மனிதர்கள், அதாவது நல்ல தலைவர்கள்ன்ற பேர் எடுத்த ஒரு நபர்கள். ஸோ அதனால தான் சசிகலா மொதல் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சராக தேர்வு பண்ணும்போது 2017 செங்கோட்டையனை வந்து அணுகுனாங்க. ஆனால் செங்கோட்டையன் ஒரு சில காரணங்களால் பார்த்திங்கன்னா அந்த பதவி ஏற்றுக்கல. எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திக்கிட்டாரு, உள்ளே வந்தார், சசிகலா தூக்கி போட்டார், டிடிவி தினகரன் கெட் அவுட்னு சொன்னார், ஓபிஎஸ்ஸை கசக்கி பேப்பர் மாதிரி தூக்கி போட்டார். இப்போ வேலுமணி தான் மிச்சமாக இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. தன் கூட இருக்க முன்னாள் அமைச்சர் யாருக்கு சிறை போனாலுமே பரவாயில்ல, போனால் போயிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு பதவி இருக்கான்ற மாதிரி தான் யோசிக்கிறாரு. வேலுமணி எல்லாம் மிகப்பெரிய டென்ஷனில் இருக்கார். ஏன்னா வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா நம்ம ஒரு தைரியமாக இருக்கலாம். பாஜகவோட கூட்டணி வைக்காமல் ஏன் நீ லூசு மாதிரி செயல்பட்டு இருக்கான்ற மாதிரி பார்த்திங்கன்னா வேலுமணி கேட்க, எடப்பாடி பழனிசாமி யார் இருந்தாலும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தப்பு பண்ணலை, நம்ம சட்ட ரீதியாக சந்திக்கணும், இதை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேட்டியில் கொடுக்கணும், இந்த மாதிரி தான் செயல்படணுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூலாக சொல்லிகிட்டு இருக்காராம். ஆனால் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு பயத்தில் தான் இருக்காங்க. நிறைய பேர் மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல, எப்படா இவன் ஓடுவான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நிலைமையில தான் அதிமுக இருக்குது. முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாவட்ட செயலர் பதவி, மாவட்ட செயலர் பதவின்னு சொல்ல முடியாது, ஒரு குடிநிலர் மன்னர்கள் மாதிரி பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒருத்தரையும் மாற்ற முடியாமல் எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட அடிமை வாழ்க்கை தான் பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர்னு சொல்லவே முடியாது, இது தொண்டரை கூட தெரியும், சும்மா பேருக்கு சொல்கிறாங்க. ஆனால் அதிமுகவில் ஒரு மாவட்டத்துக்கு பல மாவட்ட செயலாளர் மாதிரி பார்த்திங்கன்னா பல பொதுச் செயலாளர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியால் அந்த பதவியை தக்க வச்சுக்க முடியுமா இல்லையான்னு தெரியல. இவ்வளோ நாள் ஓபிஎஸ் குறைச்சி கொடுத்துட்டு இருந்தார். ஓபிஎஸ் இப்போ வந்து வழக்கில் தோத்துட்டாரு, இப்போ தேர்தலையும் தோத்துட்டாரு. ஸோ இப்போ அமைதியாக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த அம்மா கிளம்பிருச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பயத்திலே இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. ஏ சின்னம்மா சின்னம்மா சொல்லியிருந்தாங்க. சின்னம்மா பெரிய வெட்டியாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மா படிவம்லாம் அனுப்பிச்சாங்க. படிவம்லாம் பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகலை. தொண்டர்கள் ரிப்ளை பண்ணுவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு, எதுவுமே பண்ணல. அந்த அம்மாவால் தான் காலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு பார்த்தா எவ்வளோ பெரிய கும்பல் வந்து எங்கிட்டு இருந்து வந்தாங்கன்னு தெரியல நிற்கிறாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமி சிக்கல். அப்போ இவ்வளோ நாள் பாஜக கொஞ்சம் சசிகலாவை அடக்கி வாசிக்கிற சொன்னால தான் சசிகலா அடக்கி வாசிச்சிருக்காங்க. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காமிச்சால தான் சசிகலா இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறதுக்கு துணிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எடப்பாடி பழனிசாமி காதுக்கு வருது. அப்போ டெல்லி ஆக்ஷன் இறங்கிருச்சு. கிட்டத்தட்ட எப்படி வந்து நம்மளுக்கு தெரியும், அண்ணாமலை அந்த வாட்ச் பில்லு கேட்டார்ல ஒருத்தர், அவர் எப்படி தூக்கி உள்ளே வச்சாங்களோ படிப்படியாக அதே டோன் தான் நடக்குது. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம். முதலமைச்சராக இருந்துட்டார்ல எடப்பாடி பழனிசாமி சில காலங்கள், அதுக்காண்டி கொஞ்சம் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல் கட்சியை விட்டு துரத்துறது சசிகலாவோட பேச்சுக்களே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறேன்னு சொன்ன வாயில் அதிமுக கைப்பற்றுன்னு சொல்கிறாங்க. எல்லா சமூகமும் பார்த்தீங்கன்னா எனக்கு பொதுவானவங்க சொன்னாங்க. ஒரு சமுதாயம் மட்டும் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ எல்லா சமூகங்களுக்குரிய நபர் தான் நான், எல்லா சமூகமும் எனக்கு முக்கியம்தான். அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி போட்டு கொடுத்தேன் 2017. எனக்கு இந்த சமூகம் வேணாம்னு சொல்லியிருந்தால் இவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ இந்த அளவுக்கு விலக்கி விட்டுட்டு வேலுமணியோ செங்கோட்டையனோ ரெண்டு பேரில் யாராச்சும் பார்த்தீங்கன்னா இன்னும் சில காலங்கள் அதிகபட்சம் ஒரு 2 மாதம்குள்ளே பார்த்தீங்கன்னா சசிகலா பின்னாடி வருவாங்கன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து இந்த மாதத்தை தான் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட சசிகலா எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. முன்னாள் அமைச்சர் கூட வந்து பேசிட்டு தான் இருக்கிறதா ஒத்துக்கிட்டாங்க. இது ஒத்துக்கிட்டால எடப்பாடி பழனிசாமி உட்பட நிறைய பேர் கொஞ்சம் பீதியில் இருக்காங்க. யார் பீதியில் இருப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார், அது என்ன முனுசாமி, அதே மாதிரி CV சாமி, இவங்க தான் பீதியில் இருப்பாங்க. ஸோ மித்தபடி பார்த்தீங்கன்னா உதயகுமார் பார்த்தீங்கன்னா பீதியில் இருக்க மாட்டார். அவர் சசிகலா அம்மா கூட போயிட்டார். உண்மையிலே சசிகலா ஆதரவோட தான் இப்பயும். ஏன்னா அந்த தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடி தினகரன் தோக்கடிக்கிற வேலையை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி உதயகுமார் கொடுத்துருந்தார். ஆனால் அந்த வேலை பார்க்கவே இல்லை. ஸோ நம்ம வேலை பார்க்கணும், தெரியணும், வெளி உலகத்துக்கு அதிமுகவுக்கு தெரியணும்னு சொல்கிறதுக்காண்டி ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு 5 டம்மி ஓபிஎஸ்ஸை களமிறக்கி விட்டார். உதயகுமார் அப்படி வேலை பார்க்குறாரு, இப்படி வேலை பார்க்குறன்ற மாதிரி எல்லாருமே மீடியாக்கள் போட ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு வெங்காயம் கிடையாது. சென்னையில் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட டீலிங் தான் பேசிகிட்டு இருந்தார் அந்த டைமில். இது வெளிப்படையவே நிறைய கட்சியினருக்கு தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தப்பி தவறி பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு அந்த போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் உதயகுமார் ஓபிஎஸ்க்கு நிகராக கேட்டிங்கன்னா ஒரு மண்ணும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தவறான நபரை தேர்ந்தெடுத்துட்டாரு. சீனியர் செல்லூர் ராஜு தேர்ந்தெடுத்திருந்தாலும் ஒரு பலன் இருக்குது.
தெரியாமல் உதயகுமாரை தேர்ந்தெடுத்தனால மிகப்பெரிய பிரச்சனை. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ராமநாதபுரம் பக்கம் போகும்போதெல்லாம் ஒரு தர்மடி வாங்குறாரு. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உதயகுமார் வந்து ஒரு எதிர்ப்பு இந்த தென் மாவட்டங்குள்ளே போகும்போதெல்லாம். ஸோ then மாவட்டங்குள்ளே போகும்போது தான் இப்போ எதிர்ப்பான்னு கேட்டிங்கன்னா இல்லை. உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி இந்த பக்கம் போகும்போதும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு எதிர்ப்பு. தேனி பக்கம் போனால் சொல்ல தேவையில்லை, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கல்லை கொண்டு மட்டும்தான் எரியலை. ஸோ மிச்சம் எல்லா வார்த்தையும் பேசி திட்டி அதுக்கும் நம்ம தலைவர் உதயகுமார் அவர்கள் சிரித்தபடியே வருவார். அதுதான் ஹைலைட் அதிமுகலேயே. ஸோ அதிமுக மிகப்பெரிய லெவலில் மோசமான நிலைக்கு இருக்குன்றத சாட்சியே பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழந்தது தான். டெபாசிட் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பெரும்பாலும் இழக்காது. ஆனால் இந்த தேர்தலில் 7 இடங்கள் மேலே பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழந்துருச்சு. நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அதிமுகவை முந்தி பாஜக வந்தது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை 4வது இடத்துக்குலாம் தள்ளியிருக்கு நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக நிலை பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலோட முடிஞ்சுச்சு. 2026இல் ஒன்றிணைந்த அதிமுக ஃபேஸ் பண்ணால் ஓரளவுக்கு ஆளுங்கட்சி வராட்டியும் எதிர்கட்சியாக வர முடியும். ஆனால் அந்த கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் பாட்டு ஸ்டாலின் பாட்டு 200 இடங்களை நான் ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்க. இப்படி தான் 40 40 ஜெயிச்சு விட்டாங்க. 234 ஜெயித்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு அதிசயம் கிடையாது. ஸோ 2026இல் எதுக்கு சாத்தியம் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜய் வேறு வந்துவிட்டார், அவரும் களம் இறங்குவார். ஸோ அவருக்கும் கணிசமான ஓட்டு பிரியும். ஸோ அதிமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல். ஸோ அதிமுக ஓட்டும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பாமக பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிடுறாங்க விக்கிரவாண்டி தொகுதியில். அதிமுக போட்டியிடறதுனால அதிமுக ஓட்டெல்லாம் பாமகவுக்கு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பாமகவோட வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். அதிமுக இதுவுமே ஒரு பின்னாடி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.